திருச்சியில் தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான பல கோடி மதிப்புள்ள இடத்தை அமைச்சரின் ஆதரவாளர் ஆக்கிரமித்து உள்ளதாக புகார். நிர்வாகத்தின் போஸ்டரை ஒட்டச் சென்ற வழக்கறிஞர்களை பூட்டி வைத்து கொலை மிரட்டல் விடுத்ததால் பரபரப்பு. திருச்சி கே கே நகர் மெயின் ரோட்டில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு மூலப்பொருட்கள் பற்றாக்குறையால் மூடப்பட்ட sabari mill தொழிற்சாலை. இந்த இடம் தி அமெல்காமேட்டடு கோல்ஃபீல்ட் லிமிடெட் நிறுவனத்தின் கீழ் தற்போது வரை பராமரிப்பில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் பொருட்காட்சிக்காக வாடகைக்காக விடப்பட்டது. இந்த இடத்தை பொருட்காட்சி நிர்வாகத்தினர் சுத்தம் செய்து வாகனங்கள் நிறுத்துவதற்காக ஏற்பாடு செய்திருந்தனர். இந்நிலையில் கே கே நகரை சேர்ந்த திமுக வர்த்தக அணியைச் சேர்ந்த நிர்வாகியான செந்தமிழ் செல்வன் என்பவர் சபரிமில்லுக்குச் சொந்தமான சுமார் ஒன்றரை ஏக்கர் இடத்தினை தனது அடியாட்களுடன் ஆக்கிரமித்து காம்பவுண்ட் சுவர் அமைத்துள்ளார். sabari mill நிர்வாகத்தினர் கே கே நகர் காவல் நிலையத்தில் புகாரளித்தும் ஆளுங்கட்சியினர் என்பதாலும் நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்தனர். இதனிடையே ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்தில் சபரி மில்லுக்கு சொந்தமான இடம் என்ற அறிவிப்பு போஸ்டரை ஒட்டச் சென்ற வழக்கறிஞர்களை திமுக நிர்வாகி தனது அடியாட்களுடன் சென்று மிரட்டல் விடுத்ததுடன் கதவை பூட்டிவிட்டு யாரும் வெளியே செல்ல முடியாது என அனைவரும் கொன்றுவிடுவோம் என கொலை மிரட்டல் விடுத்த சம்பவமும் நடந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அவசர எண் நூறுக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அங்கிருந்தவர்களை வெளியேற்றினர். இது தொடர்பாக இரு தரப்பினரையும் காவல் நிலையத்தில் அழைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாநகர காவல் ஆணையரிடம் sabari mill நிர்வாகம் சார்பில் புகார் அளித்த பிறகு நில அபகரிப்பு பிரிவுக்கு அனுப்பப்பட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க தனிக்குழு அமைத்தும் தனிக்குழுவினர் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் திட்டமிட்டு ஆக்கிரமித்து அபகரித்துவிட்டனர் என்றும் உடனடியாக போலீசார் துரித நடவடிக்கை எடுத்து அபகரித்து உள்ள இடத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துக் கொண்டனர். இது தொடர்பாக வழக்கறிஞர் ஜார்ஜ் கெவின் வழங்கிய செய்தியாளர் சந்திப்பை காணலாம்.
நீங்க பஞ்சாயத்து நம்மளை கூப்பிட்டாங்களோ? நீங்க பஞ்சாயத்து நம்மளை கூப்பிட்டாங்களோ? அதான் நடக்குது, தெரியுது.
பேசாம எடுத்தோடனே வந்து அப்புறம் கை வைங்க அப்புறம் என்ன உள்ளதான் போகணும். அப்புறம் எப்படி உள்ள விடுற வரைக்கும் சார், இதே மாதிரி உள்ள வரப்ப அவங்க வெளில ரெண்டு பேர் என்ன பண்ணீங்க சார்? இங்கேயே பேசணும்னு சொல்லுவோம். உள்ள விட்டுட்டு கூட்டுறாங்க.
ஏன் உள்ள விட்டவன? ஏன் உள்ள விட்டா?
நம்ம நின்றுட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருச்சியோட முக்கியமான மாநகர பகுதிகளில் ஒன்றான கே கே நகரில் இருக்க சபரி ரைஸ் மில். இந்த ரைஸ் மில் பார்த்தீங்கன்னா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க ஒரு தனியார் நிறுவனத்தின் பேரில் விற்கப்பட்டுருச்சு. விற்கப்பட்டு அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் இந்த சபரி ரைஸ் மில் நடந்து நடைபெற்று வந்து அதுக்கப்புறம் மூலக்கூறு பற்றாக்குறையினால இந்த ரைஸ் மில் வந்து மூடப்பட்டு கடந்த முப்பது வருடங்களாக பார்த்தீங்கன்னா காலியாகவே பராமரிப்பு இல்லாமல் இருந்துச்சு. முழுக்க முழுக்க சபரி சபரி மில்லோட கண்ட்ரோலில் இருந்த அந்த ரைஸ் மில்லை வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாதம் வந்து ஒரு பொருள் காட்சிக்காக, கப்பல் பொருள் காட்சிக்காக வாடகைக்கு விட்டு வந்திருக்காங்க. வாடகைக்கு விட்டு அந்த டேட்டில் வந்து அக்ரிமெண்ட் போட்டு சட்டப்படி வாடகைக்கு விட்டுருக்காங்க. வாடகைக்கு விட்டு அந்த இடங்களை அங்கே இருக்க இருபது ஏக்கர் இடத்தையும் நீட்டாக நீட்டாக க்ளீன் பண்ணி சென்டர் பகுதியில் பொருட்காட்சியும் ரெண்டு பக்கமும் வந்து வாகன போக்குவரத்துக்காக வாகன பார்க்கிங்காக வலது பக்கத்தில் டூ வீலர் வாகன பார்க்கிங்கும் இடது பக்கத்தில் வந்து ஃபோர் வீலர் வாகன வாகன பார்க்கிங்கும் அந்த பொருட்காட்சி நிறுவனம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை சேர்ந்த முக்கியமான திமுக பிரமுகரான செந்தமிழ் செல்வன் அப்படின்றவர் வந்து என்ன வர்த்தக திமுக வர்த்தக அணியை சேர்ந்தவர். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா காலியாக அழகாக பா பாதையை நிலவி போக்கு இது கார் பார்க்கிங்காக வச்சிருந்த இடத்த வந்து அழகாக ஆட்டையை போட்டு என்ன பண்ணிடுறாரு, அடியாட்களோட உள்ளே பூந்து இது வந்து எங்கள் தாத்தாக்கு சொந்தமான இடம், எங்கள் தாத்தா மூதாதைக்கு சொந்தமான இடம், வித்த பா வித்த பாட்டி வித்த இடத்தையே இது எங்களுக்கு சொந்தமான இடம்னு சொல்லி சினிமா படங்களில் வர மாதிரி அவங்களோட வாரிசுகள் நாங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆவணங்கள் எந்த ஆவணமுமே கையில் இல்லை, ஆவணமே கையில் இல்லாமல் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. நாங்கள் இது குறித்து கம்பெனி சார்பாக பல முறை கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாகவே வந்து போலீஸ் ஸ்டேஷன் கலைஞ்சிட்டு இருக்காங்க. பா இங்கே கே கே நகர் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்தா நீங்கள் வந்து நூறு அங்கே நூறு கடிங்கன்றாங்க, நூறு கடிச்சா நீங்கள் காவல் நிலையம் வாங்கன்றாங்க, மறுபடியும் காலையில் வாங்கன்றாங்க. இப்படி தொடர்ந்து அலக்களிக்கப்பட்டிருக்காங்க. இந்த டி திமுகவோட பிரமுகரோட தொடர் அழுத்தத்தினால இங்கே போலீஸ்காரங்க வந்து இவ்வளோ ஒரு ஒரு அப்பட்டமான ஆக்கிரமிப்பு நடந்துட்டு இருந்து கூட எந்த நடவடிக்கையுமே இருக்க கிடையாது. இந்த கம்பெனிக்காரங்க வந்து புதன்கிழமை போய் கமிஷனரை பார்த்துருக்காங்க. கமிஷனர் உடனடியாக அது land கிராபிங் மேட்ரு, உடனடியாக land கிராபிங் ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி land கிராபிங்கில் ஒரு இன்ஸ்பெக்டர் தலைமையிலான ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க. ஆனால் அந்த குழுவும் இன்றைக்கி வரைக்கும் உள்ளே வரலங்க. பார்த்தீங்கன்னா அந்த நாலு நாள் அழகு போல் நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வேலியை மறைச்சிட்டு பொருட்காட்சி இருக்கிற இடத்த கேப் பண்ணி கட் பண்ணிவிட்டு அழகாக வேலியை போட்டு மறைச்சிட்டு உள்ளே ஃபுல்லாக நிரவி ஆக்கிரமிப்பு பண்ணிவிட்டு வே வேலியை அமைச்சு ஆக்கிரமிப்பு பண்ண எல்லா முயற்சியும் எடுத்துருக்காங்க. ஒரு டாக்குமெண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் டாக்குமெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டால் என்ன டாக்குமெண்ட் இல்லை, எங்கள் தாத்தா ஐயன் பிள்ளை அவர் வித்த வித்தவர் வந்து எங்கள் தாத்தான்றாங்க. வித்த சொத்துல தாத்தா எங்கள் தாத்தான்னு சொல்லி எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் முழுக்க முழுக்க அப்பட்டமாக இந்த திமுக ஆட்சியில் வந்து ஒரு அபகரிப்பு நடந்துகிட்டு இருக்கு. அவர் இந்த மாதிரி அபகரிப்பை செஞ்சுட்டு இருக்க செந்தமிழ் செல்வனையும் அவர் அடியாட்களையும் கூப்பிட்டு கேட்டால் அமைச்சர் அமைச்சர் பிரச்சனை இதில் தலையிட்டீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சம்மந்தப்பட்ட நிர்வாகத்தையும் மிரட்டி தொடர்ந்து மிரட்டிட்டு இருக்காங்க. போலீசார் இப்போ வரைக்கும் இந்த இடத்துக்குள்ள உள்ள போக பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள போன எங்களை பூட்டி வச்சுட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. போலீசாருக்கு ஃபோன் அடிச்சு அரை மணி நேரம் ஆச்சு, இன்னைய வரைக்கும் ஒரு பெட்ரோல் வரல. காலையிலேருந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க அவர் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு இன்னைய வரைக்கும் விடிவு காலமும் பிறக்கல. இந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு இந்த ஆட்சியில் சீர்க சீர்கட்டது இல்லாமல் பட்டா இருந்தும் பத்திரம் இருந்தும் எல்லா படியான ஆவணங்கள் இருந்தும் அப்படியே அழகாக முழு சோத்துல பூசணிக்காய் மறைக்கிற மாதிரி ஒரு இடத்தையே ஒரு அறுபது சென்ட் இடத்தையே திட்டமிட்டு ஆக்கிரமிச்சு அபகரிச்சுட்டாங்க. உடனடியாக போலீசார் நடவடிக்கை எடுக்கலைன்னா சட்டப்படி இந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக உருவாக்கும். இந்த மாதிரி ஒரு பெரிய நிறுவனத்துக்கே இந்த பிரச்சனைனா சாதாரண மக்கள் ஆயிரம் சதுரடி ஐநூறு சதுரடி வச்சிருக்க மக்கள் எல்லாம் இதில் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டுருக்காங்க. உடனடியாக சட்டம் இதில் வந்து இப்போ போலீசார் துரித நடவடிக்கை எடுத்து அபகரிச்சுட்டு இருக்க அந்த இடத்த பழையபடி உங்களுக்கு மீட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் வழக்கறிஞர் ஜார்ஜ் கெவின், திருச்சி.
இடத்தோட ஓனரை நீங்க எல்லாம் பிடிச்சி கீழே பிடிச்சி தள்ளி விட்டதாகவும், அதனால அவருக்கு வந்து ம, அடிபட்டு இப்போ வந்து ஜிஹெச்ல அட்மிட் ஆயிருக்கிறதா சொல்றாங்க.
ம் அப்பட்டமா
ஏற்கனவே அவர் ஒரு ஹார்ட் பேஷண்ட்னு வேற சொல்றாங்க.
ம் இந்த இந்த இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வந்ததுலேருந்து நீங்களும் எல்லாமே கூட இருக்கீங்க, நடந்தது எல்லாமே தெரியும். யார் அடியாட்களோட யார் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணா, அடிச்ச அடிக்க வந்தா, தடுத்தா எல்லாத்தையுமே நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. இவங்களோட தொடர் தொடர் நான் வடக்கு முறைக்காக தான் நம்ம வெளியே நின்று இந்த பேட்டியை கொடுத்துட்டு இருக்கோம் தெரியும். இங்கே பாருங்க, இங்கே வச்சிருக்க போர்டை பார்த்தாலே தெரியும். ஒரு எவ்வளோ எவ்வளோ அப்ப பட்டப்பட்டமான ஒரு போர்டுன்னு பாருங்க. எழுபத்தஞ்சு வருஷமா எங்கள்கிட்ட சொந்தமாக இருக்குது, எங்களோட இடம். ஒரு சர்வே நம்பரில், ஒரு டாக்குமெண்ட் நம்பரில், ஒரு பட்டா நம்பரில் எதுவுமே இல்லாமல் இப்படி ஒரு அப்பட்டமான நில ஆப ஆக்கிரமிப்பு முழுக்க முழுக்க அமைச்சரோட பேரில் தான் நடக்குதுன்னு சொல்லி பண்ணுறதெல்லாம் ஒரு மிக கொடுமையான விஷயமா இருக்குது. உடனடியாக அரசியல் தலையிட்டு இந்த மாதிரி டிஎம்கே பேரை சொல்லி பயன்படுத்திக்கிட்டு நில ஆபக அகப்பட்டில் இயங்கிட்டு இருக்க செந்தமிழ் செல்வன் அப்படின்ற அதை போல ஆட்களையும் அவர் அடியாட்களையும் உடனே கட்டுப்படுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்சி.